ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வசந்த மாளிகை, அதாவது நம்மளோட ஹோம் டூர் பார்க்கலாமா? ஏன்னா நான் போன வாரத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்ம வீடு மாறியாச்சு, அந்த ஹோம் டூர் காமிக்கிறேன் அப்படின்ட்டு. சனி ஞாயிறு லீவ், ஒரு 2 நாள் லீவ் கிடச்சிருச்சு. அதனால் இன்றைக்கி ஹோம் டூர் ஃப்ரீயாக இருக்கிறப்ப எடுத்து போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடு எந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் இருக்குன்னா, சுற்றிலும் வந்து ஒரு ஃபுல்லாக தென்னந்தோப்பு, நடுவில் இந்த வீடு இருக்குது. ஒரு 2-3 வீடு இருக்குது. அதில் இது ஒரு வீடு, தனி வீடு தான். வீடை ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன், வீடியோ பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கண்டிப்பாக. முன்னாடி எதுக்காக வீடு மாற்றினது அப்படின்னா, 2.5 கிலோமீட்டர்லேருந்து நடந்து போய் வேலை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இது பக்கமாக இருந்துச்சு, ஒரு 1 கிலோமீட்டர் தான் பக்கமாக இருக்குது. அதனால் நடந்து போய் டக்குன்னு வேலை பார்க்கலாம். ஏற்கனவே பைக் வாங்கினது எங்கே அப்படின்னு கேட்பீங்க, அது அண்ணன் வீட்டில் நிற்கிது. அண்ணன் அங்கேருந்து வரதுனால அங்கே பைக் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. நானும் இடையில போய் ஏறிக்கிறதா இருந்தால் ஏறிக்குவேன், இல்லை நடந்து போகிறதா இருந்தால் இது பக்கம். ஓகேங்களா? சரி வாங்க வீட்டை சுற்றி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் வீடோட வெளியில் 2 திண்டு இருக்குது, அதாவது திண்ணை இருக்குது. மேலே ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டு இது வெளியில் நல்லா நீட்டாக இருக்கும். நேற்று தான் துணியெல்லாம் துவைச்சி காய போட்டேன். அதாவது நேற்று வேலை பார்த்தது, இன்றைக்கி வேலை பார்க்குறது அப்படின்னா அந்த அங்கே துவைக்க கிடக்கு. காக்கி சட்டை, ஒரு டவுசரு, ஒரு ஷார்ட்ஸ். ஓகேங்களா? இது நேற்று காய போட்டது, நேற்று வேலைக்கு போயிட்டு வந்து காய போட்டது. ப்ளஸ் இந்த பக்கம் போனோம் அப்படின்னோன்னா இங்கே பாத்ரூம் வசதி இருக்குது. ஓகேங்களா? இது ஏற்கனவே குடியிருந்தவங்க டிவியெல்லாம் உடச்சி எல்லாம் ஓரமாக போட்டிருக்காங்க. ஒரு கூட்டுற விளக்கமாறு, வெளியில் கூட்டுறது. வெளியில் எங்கேயும் போகிறோம் அப்படின்னம்னா இந்த கேட் மாதிரி இருக்குல்ல, இந்த ஹாஸ்பிட்டல், இதை தூக்கி அதில் மூடி வச்சிடலாம். இதில் அங்கே வெளியில் உள்ளே எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு. இங்கே ஒரு துவைக்கிற கல் இருக்குது, ப்ளஸ் வெளியில் ஒரு துவைக்கிற கல் இருக்குது. அங்கே தண்ணி தொட்டி இருக்குது, இங்கே பைப்பு இருக்குது. ஓகேங்களா? தண்ணி வசதி கொஞ்சம் சிரமம் தான், அதாவது வரும், தண்ணி வசதியெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நான் வேலைக்கு காலையில் 5:30 மணிக்கு போயிட்டு, மயில் கத்துது பார்த்தீங்களா, காலையில் 5:30 மணிக்கு போயிட்டு திரும்ப சாயங்காலம் வர்றதுக்கு 7 மணி ஆயிடுது. அப்போ பகலில் தண்ணி வரப்போ பிடிக்க முடியாது. ஓகே, புதுசாக வாங்கினா பக்கெட்டும் ஒரு மக்கும் புதுசாக வாங்கினது. இது துவைக்க போகணும் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை துவைச்சிக்கலாம்னு விட்டேன், இன்றைக்கி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. வெளியில் ஒரு பல்பு போட்டிருக்கு பார்த்தீங்களா, நேற்று தான் வாங்கியாந்து போட்டேன். எல்லா வசதியும் இருக்குது, ஆனால் ஃபேன் கிடையாது. ஃபேன் சீக்கிரமே வாங்கணும். கொசு கடி தாங்க முடியல, குழு இது வேர்க்கிறதும் தாங்க முடியல. இது லைட்டு சுவிட்சு. ஓகேங்களா? சார்ஜர் போட்டுக்கிறதுக்கான வசதி இருக்குது. இங்கே ஒரு சுவிட்சு போர்டு, இதுவும் சார்ஜர் போட்டுக்கிறதுக்கான வசதி. இங்கே தான் சார்ஜ் போட்டுக்கிறது. உப்பு பாக்கெட்டும் ஊறுகாய் பாக்கெட்டு, நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக ட்ரைபேடு. இங்கே நான் மட்டும்தான் தங்கியிருக்கேன். ஓகேங்களா? இது வந்து என்னோடய நோட்டு, முக்கியமான விஷயங்கள் எழுதி வச்சுக்கிறதுக்கான நோட்டு. உப்பு பாக்கெட்டும் ஊறுகாய் பாட்டிலும் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னம்னா பணம் சேரும், ப்ளஸ் வந்து கடன் சீக்கிரம் அடையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? எப்போவுமே உங்கள் வீட்டில் உப்பு பாக்கெட்டும் உப்பும் நிறையா உப்பு ஊறுகாய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்ப்போமா? இது தீப்பெட்டி. நம்ம சமையல் செய்ய போகிறதில்ல, இது அம்மா வாங்கியாந்து வச்சுருக்காங்க. அம்மா தான் அந்த வீடு பார்த்து ரெடி பண்ணி கொடுத்தது, அம்மா வாங்கியாந்து வச்சுருக்காங்க. இது துவைக்கிற சோப்பு, குளிக்கிற சோப்பு. ஓகேங்களா? இங்கே வேர்க்கிறது அதிகமாக இருக்கிறதுனால லிரில் வாங்கி யூஸ் பண்ணுறேன். ப்ளஸ் நிஷா இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்தேன்ல ஊர்லேருந்து, அப்போ இதை எடுத்து கொடுத்து விட்டா. ஏன்னா ஷேவ் பண்ணுற காசெல்லாம் மிச்சம் தானே, ஷேவ் பண்ணிக்கலாம், ட்ரிம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெழுகுவர்த்தியும் நிஷா தான் பையில் எடுத்து போட்டு விட்டுருந்துருக்கா. இங்கே வந்து தான் பார்த்தேன். இது ஹெட்ஃபோனு, வண்டியில் லாரியில் ஓட்டையில் யூஸ் பண்ண முடியாதுல்ல. இது சார்ஜ் 26 பாயிண்ட்டு தான் இருக்குது. ஓகே, இருக்கட்டும். இது எல்லாமே நான் முக்கியமான விஷயங்கள்லாம் எழுதி வச்சுருக்கிறது. பேனா, கொடிக்கயிறு வாங்கணும்னு கொடிக்கயிறு வாங்கியாச்சு. குப்பை மரம், சாம்பிராணி, ஒரு டேபிள் ஃபேன் வாங்கணும். அப்புறமா வெளி பல்பு வாங்கியாச்சு. ஹெட்ஃபோனுக்கு சார்ஜர் வாங்கணும், இதுக்கு சார்ஜர் வச்சுட்டு வந்துட்டேன், அதுக்கு சார்ஜர் வாங்கணும். ஷாம்பு பாட்டில் வாங்கணும், மூ ஸ்ப்ரே வாங்கணும், செப்பல் வாங்கணும். செப்பல் இருக்குது, செருப்பு இருக்குது, ஆனால் அது வந்து பாறையில் போட்டுக்கிட்டு நிற்க முடியல, வலிக்கி வலிக்கிட்டு போகுது ரொம்ப இந்த ரப்பர் செருப்பு அப்படிங்கிறதுனால. ஒரு குப்பை தொட்டி வாங்கணும். இதெல்லாம் ஒரு சில வரவு செலவுகள். இது லைசன்ஸு மொத்தமே இப்போ நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலாட்டியும் சரி, இது லைசன்ஸ் ஜெராக்ஸு. நம்பினாலும் சரி நம்பலாட்டியும் சரி, இந்த 5 ரூபா தான் கையில் இருக்குது. கையில் இருக்கிறது இப்போ. அதனால் அன்றைக்கி சாயங்காலம் சம்பளம் வாங்கிக்கலாம், இல்லாட்டி நாளைக்கு காலைல சம்பளம் வாங்கிக்கலாம். சம்பளம் வந்துடும். இந்த வாரத்தில் 5 நாள் வேலை பார்த்துருக்கேன். அப்போ ஒரு நாளைக்கு 1000 ரூபா 5000 ரூபா கிடைக்கும். இது ஒரு நாள் சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்டேன் நைட்டு, அப்போ கொடுத்தாங்க சாஸு. ஓகேங்களா? இது கொசுவர்த்தி ஸ்டாண்டு, வீடு பூட்டிக்கிறதுக்கு சாவி. ஆக்சுவலாக இங்கே ஒரு ஷெல்ஃப் இருக்குது, இங்கே ஒரு ஷெல்ஃப் இருக்குது, இங்கே ஒரு ஷெல்ஃப் இருக்குது. இது ஒரு கிச்சனுக்கான செட்டப்னு நினைக்கிறேன். கீழே கேஸ் சிலிண்டர் வச்சு மேலே இது சிலிண்ட்ரு, மேலே அடுப்பு, அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு ஒரு செட்டப்னு நினைக்கிறேன். இது ஆக்சுவலாக வாஷ் பேசனாக இருந்தது. ஏன்னா எதனால் சொல்கிறேன்னா, இந்த இடத்துல வெளியில் தண்ணி போகிறதுக்கான ஒரு ஓசெல்லாம் கொடுத்துருக்காங்க, அடைச்சிட்டாங்க இப்போ. இது நம்ம நேற்று பல்பு வாங்கி போட்டோம், வெளியில் பல்பு, அதுக்கான டப்பா. பல்பு எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து 155 ரூபா. 155 ரூபா பல்பு வாங்கியாச்சு, நேற்று போட்டாச்சு. இதுவும் நோட்டு முக்கியமான இது எழுதுறது. ஒரு டம்ளர் இருக்குது. இது கோலி குண்டு நம்ம லோடு ஓட்டுற இடத்துல கீழே கிடந்துச்சு. சரி, தரணி சதியாக வந்தாங்கன்னா விளையாடுவாங்க அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த இடம் என்ன கசகசன்னு இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது என்னென்னா ஏற்கனவே வீட்டில் குடியிருந்தவங்க வச்சுட்டு போயிட்டாங்க. அது என்ன சொல்கிறது, ஹீட்ரு, அது அப்படியே இருக்கட்டும். இது டியூப் லைட்டு, ஓகேங்களா? அது பீஸான டியூப் லைட்டு, ஓனரே புதுசு மாற்றி கொடுத்துட்டாங்க, ஹவுஸ் ஓனரு. கொசு கடி தாங்க முடியல, கொசுவர்த்தி வாங்கி வந்து வச்சாச்சு. இது உண்டியல் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருக்கேன், ஒரு 50 ரூபா 60 ரூபா பக்கமாக. 2 துவைக்கிற சோப்பு, ஒரு லைபாய். லைபாய் நிஷா வாங்கி கொடுத்து அனுப்பிச்சி விட்டது. சோப்பு தூள், இது தேவையே படாதீங்க, ஏன்னா வாளியில் ஊற வச்சு துவைக்க முடியாது. இது வேலைக்கு போகையில் இந்த ஒரு வாட்டர் கேனில் தண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன் அதுக்கு. இது என்னோடய ப்ரெஷ்ஷு, ப்ரெஷ்ஷை மறந்துட்டு ஊருக்கு களத்தூர் போயிட்டேன்னா, அதனால் நிஷாவோட ப்ரெஷ்ஷை போட்டு பல்லு விளக்குனது. அதனால் நிஷா உன் ப்ரெஷ்ஷு நீ பல்லு விளக்குனது வேணான்ட்டு என்கிட்ட கொடுத்து விட்டுட்டா. இது எங்கள் அம்மாவோட ப்ரெஷ்ஷு. எங்கள் அம்மாவோட ப்ரெஷ்ஷு அங்கே அந்த வீட்டில் இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடி, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி அந்த வீட்டில் எனக்கு ப்ரெஷ் இல்லாமல் யூஸ் பண்ணேன். எங்கள் அம்மாவும் கொடுத்துட்டாங்க. ஸோ 3 ப்ரெஷ் இருக்குது. இது நிஷா வாங்கி கொடுத்து விட்டது இப்போ இந்த வாரம். இது ஏற்கனவே நான் வாங்கி வச்சுருந்தது. சில்ட்ரல்லன்னு 1 ரூபா, சில்ட்ரல்லன்னு ஹால்ஸ் மிட்டாய் கொடுத்தாங்க. ஷாம்பு பாட்டிலாக வாங்கிக்கலான் இருக்கேன். 3 ஷாம்பு இருக்குது. சனிக்கிழமை இன்னைக்கு, ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு, 2 நாளைக்கு குளிச்சுக்கலாம். 3வது நாள் திங்கக்கிழமைக்கும் குளிச்சுக்கலாம். இது எதுக்கு இந்த ஒரு 2 டப்பா இருக்குன்னா, சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு. நம்ம சமைக்கலை, அதனால் ஹோட்டல்லையே இதில் ஒரு 3 இட்லி, இதில் சாம்பார் வாங்கிட்டு போயிடலாம். அதுக்காக இந்த டீ வைக்கிறதுக்காக கிண்ணம் எடுத்து வச்சது, அது வேண்டியதில்லை இப்போதைக்கு, அதோட பயன் இல்லை, தேவையில்லை. இது கீழே ஃபுல்லாக பேக்கில் என்னென்னா என்னோடய ட்ரெஸ்ஸு எல்லாமே துவைச்ச ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் அள்ளி பேக்கில் வச்சாச்சு. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி துவைக்க முடியாது அப்படின்ட்டு. நான் போட்டிருக்க ஒரு வேட்டி, ஷர்ட்டு, கைலி, அவ்வளோதான். அப்புறம் 5 நாளைக்கு வந்து காக்கி சட்டை மட்டும்தான் போட போகிறோம். காக்கி சட்டையும் அந்த ஷார்ட்ஸும், அதனால் பிரச்சனை இல்லை. சனி ஞாயிறில் மட்டும்தான் கலர் சட்டை. 2 குடம் குடிக்கிற தண்ணி இருக்குது. இதில் அரை குடம் இருக்குது, இதில் ஒரு அரை குடம் இருக்குது. குடிக்கிற தண்ணி பிடிச்சாந்து வச்சாச்சு. வாரத்தில் ஒரு நாள் குடிக்கிற தண்ணி பிடிச்சா போதும். ஏன்னா காலை நைட்டுக்கு குடிக்கிறதுக்கு மட்டும்தானே. காலையில் 5:30க்கு போயிடுவோம், நைட்டு 7 மணி ஆயிரும். 7 மணிலேருந்து காலையிலுக்கு குடிக்கிறதுக்கு மட்டும். நெக்ஸ்ட்டு இது லஞ்சு கொண்டு போகிறதுக்கான பேகு. இது நிஷா கணக்குமட்டியில் வாங்கினது. இந்த ஹெட்ஃபோனு ஒரு இது கேட்குது, ஒரு இது கேட்க மாட்டேங்குது, கெட்டு போயிடுச்சு. இது 150 ரூபாய்க்கு வாங்கினேன். இதில் வெறும் பை தான், ஒன்றும் இல்லை. ஏதாவது இந்த பாறைக்கு துணி துவைக்க போகிறோம்ல, குளிக்க போகையில் பழைய துணியெல்லாம் வச்சு துவைக்க கொண்டு போகலாம். இதுவும் நிஷா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை கொடுத்து விட்டது தான். இது என்னது, சீப்பும் கண்ணாடியும் புதுசாக வாங்கி கொடுத்து விட்டா திருச்சி தம்பலத்தில். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து அது ஏற்கனவே குடியிருந்தவங்க ஒட்டிகிட்டு போயிருக்காங்க. முருகர் படம், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், இருக்கட்டும்ன்ட்டு. இந்த கூடை எங்கள் அம்மா வாங்கி கொடுத்து விட்டாங்க. சாப்பாடு வந்து அந்த பையில் கொண்டு போகாத, கூடையில் கொண்டு போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்ட்டு, சார்ஜர்லாம் வச்சு கொண்டு போகிறதுக்கு. அப்புறம் தலையில் ஒரு தலைவாணி, ஒரு போர்வை, கீழே காலுக்கு ஒரு தலைவாணி, ஜம்முன்னு படுத்து தூங்கலாம். ஹோம் டூர் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடு பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கா வீடு? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போதைக்கு எனக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் சும்மா கொஞ்சம் வேலை இருந்துச்சு. 9 மணி வரைக்கும் வேலை இருந்துச்சு. அதோட வண்டியை நிப்பாட்டிட்டு ஃப்ரீயாக உட்காந்துருக்கேன். இன்னொரு லாரி லோடு போயிருக்கு. அந்த லாரி வேறு எங்கேயாவது வெளி லோடு போணுச்சுன்னா அவங்க கூட சும்மா போர் அடிக்கும்போது வீட்டில் உட்காந்துருக்கிறதுக்கு அதில் போவேன். அப்படி இல்லைன்னா வீட்டில் உட்காந்துருக்க வேண்டியதான். மத்தியானம் போய் மத்தியானம் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட வேண்டியதான்.
இங்கே பக்கத்தில் ஒரு கடை இருக்குது. இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்ரு போனோம்னா 59 ரூபாய்க்கு 5 நான்வெஜ் ஐட்டம், குடல் கறி, தலைக்கறி, ரத்த பொரியல் அப்படின்ட்டு ஒரு சிக்கன் அது இதுன்ட்டு ஒரு 5 வகை கறியோட சாப்பாட்டோட சேர்த்து 59 ரூபான்னு இருக்காங்க. முடிஞ்சால் அந்த கடையை போய் பார்சல் வாங்கிட்டு வந்து ரிவ்யூ பண்ணுறேன். இல்லை அங்கேயே சாப்பிட்டு கூட ரிவ்யூ பண்ணுறேன். இந்த ஹோம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல்லாக நல்லா பகல் நல்லா காற்று வருது. நைட்டில் தான் கதவை சாத்திட்டு படுக்கிறோம்ல, ஏன்னா பூச்சி புட்டு ஏதாவது உள்ள பாம்பு கம்பு வந்துடும் அப்படிங்கிறதுனால கதவை சாத்திட்டு படுக்கிறதுனால உள்ளே வேர்க்குது. சீக்கிரமே ஃபேன் வாங்குவோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நிஷா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருக்கா. அப்பா இப்போ ஃப்ரீயாக உட்காந்தாச்சு, அவ்வளோதான். ஜம்முன்னு ஜாலியாக இருக்க வேண்டியதான். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்.